கொள்வாள். பால் கொடுக்கும் ஒரு தாய் தன் பிள்ளைகளை காப்பாற்றுவாளாம், மார்பிலே அணைத்து காப்பாற்றுவாள். அண்மையில் ஈரான் நாட்டில் மிக பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. சுமார் ஐம்பதனாயிரம் மக்கள் மாண்டு போனார்கள். மாண்டு போனவர்களை மேலே படிந்த கற்கள், புழுதி இவற்றிலிருந்து அவர் மீட்டு எடுத்த பொழுது ஒரு காட்சி எல்லாரையும் கதறி அழச் செய்தது. அப்பொழுதுதான் பிறந்திருந்த ஒரு கை குழந்தை, பால் குடிக்கும் ஒரு குழந்தையை தாய் ஒருத்தி தன் மார்பிலே அணைத்திருந்தாள். தோண்டி எடுப்பதற்கு சற்று முன்புதான் அந்த தாய்க்கு மார்பில் இருந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், பால் கொடுத்திருந்தாள். அந்த குழந்தை அப்பொழுதுதான் தாயின் பாலை குடித்திருந்தது. எத்தனையோ மணி நேரம், சுமார் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருவரும் அதில் புதைந்திருந்தார்கள். மீட்கிறவர்கள் மீட்பு பணியை தொடங்கி அந்த குழந்தையை தோண்டி எடுத்த பொழுது அந்தோ தாய் மரித்திருந்தாள். அப்பொழுதுதான் பால் குடித்திருந்த அந்த குழந்தை மட்டும் உயிரோடு தப்பியது. நான் போனாலும் பரவாயில்லை, நான் செத்தாலும் பரவாயில்லை, என் குழந்தை சாகக்கூடாது. கடைசி நேரத்திலும் என் உயிர் இருக்கு மட்டும் என் குழந்தை சாகக்கூடாது, என் குழந்தை பிழைக்கட்டும், நான் சாகட்டும் என்று தன் கடைசி பாலையும் கொடுத்து தன் கண்ணை மூடிவிட்டாள் தாய். என் அருள்நாதர் இயேசுவின் அன்பு அப்படி இருந்தது. மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒரு நாள் தாய்மார்கள் எல்லாம் இயேசுவின் அன்பினால் கவரப்பட்டு தங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். ஐயா, என் குழந்தை ஆசீர்வதி, என் குழந்தை ஆசீர்வதியும் என்று சீஷர்கள் அவர்களை கடிந்து கொண்டார்கள். ஆனால் அருள்நாதரோ, இல்லை இல்லை, அந்த குழந்தைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். ஒவ்வொரு குழந்தையாக அணைத்து கொண்டார். ஒவ்வொரு குழந்தையாக தாய் தன் மார்பில் தன் பால் கொடுக்கும் குழந்தையை அணைத்து கொண்டது போல அணைத்து கொண்டார். அணைத்து கொண்டார். முத்தமிட்டு இருப்பார். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு பத்து சொல்கிறது, யூதர்களுடைய பழக்கம் குழந்தைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது அணைத்து கொண்டுதான் ஆசீர்வதிப்பார்கள், முத்தமிட்டு தான் ஆசீர்வதிப்பார்கள். அப்படித்தான் நம் அருள்நாதர் செய்தார். மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன் செய்தார். குழந்தைகளை அணைத்து கொண்டார். ஒவ்வொரு